ஏய், உள்ள காற்று போகாம எடுறா வேணாம். எல்லாம் மண்ணுடா. தண்ணி ஊற்றுறதுக்கு அதுக்கு எல்லாம் பாரு, மேலெல்லாம் உருண்டு பிறண்டு மண்ணு.
நீ எந்த தெருநாயே தரல.
எதிரா தெருநாயி அங்கே பாருடா, அங்கே பாருடா. அது எப்படி? ஏய் ஏய், இங்கே பாருடா.
பா பா. போ போ போ, உன் இடத்துக்கு.
இங்கே வா சாமி.
நவுரு.
செல்லக்குட்டி.
நவுரு.
செல்லக்குட்டி, நீ கம்முன்றுமா. பாவம், பிள்ளைக்கு தண்ணி ஊற்றி விட்டு எல்லாம் பாரு, உருண்டு பிறண்டு எப்படி மண்ணாகி போச்சு பிள்ளை போகிறான். அம்மோ, ஏம்மோ இப்போ தான் குளிக்க வச்சான். இங்கே பாரு.
என்ன வேணும்?
இங்கே வாப்பா.
பா.
பா, இங்கே வா.
போட்டு மாட்டை அவுத்து.
ஏய், இந்த பாரு, உனக்கு தீவனம் ஒரு மூட்டை முடிஞ்சு போச்சு பாரு, ரெண்டாவது மூட்டை எடுக்கிறேன்.
இங்கே வாப்பா. அப்படின்னு வந்துடுவியா நீ? எல்லாம் என் மேல் பூரா மண்ணு பண்ணாத. அவன் அதுக்குள்ளே உன்னை வந்து பேசணும் வச்சு முடியெல்லாம் மண்ணு பண்ணி விட்டான். என்னப்பா பண்ணுற? ஆ, என்ன பண்ணுற? என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏ சாமி, குளிருதா? நான் தான் தோட்டி தானே விட்டேன். நீ அதுக்குள்ளே எல்லாம் கீழே உருண்டு மண்ணு பண்ணி வச்சுட்ட. அப்புறமா தண்ணி ஊற்றி விட்டா எல்லாம் மேலே பூரா மறுபடியும் நனைஞ்சிரும். பாவம் இல்லை நீ. இங்கே பாரேன், இங்கே பாரு, இங்கே பாரு. எங்கே போகிற? போ, நான் போகிறேன், போ. இங்கே வா வா. நான் வரசனா வருவியா நீ? அங்கே போயிடாத. அந்த நாய்க்கிட்ட போனீன்னா உன்னை ஒரே குதிரை குதறிடும். ஆ, அடடடா, தங்கக்குட்டி விளையாடுதான். தங்கக்குட்டி, தங்கக்குட்டி விளையாடுறாரு, விளையாடுறாரு. என்ன விளையாட்டு? ம் ம் இப்படி இப்படி நசுக்கிறேன், நசுக்கிறேன், நான் நசுக்கிறட்டுமா? ஏய், போ. நீ எல்லாம் மண்ணாக இருக்கிற, போ. நான் உன்னை தூக்க மாட்டேன், நான் உன்னை தூக்க மாட்டேன், நான் உன்னை தூக்க மாட்டேன்.
தெருநாய், தெருநாய் யாருக்கும்?
மாடு கட்டு தரைக்கு விட்டு பழக்கிற ஒரே மிதியில வச்சு மிதிக்குது.
என்ன
தவிடு போடுறா.
திருநீரா திருநீரா?
தீவனம் திங்குதா?
தெருநாய், ஏ தெருநாய். சோறு போடுறது நல்லா விசுவாசமா இருக்குது.
அது சாணி, அது டயரு.
இப்போ நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
இங்கே பாருடா,
பரவாயில்ல, தெருநாய் குட்டி இருந்தாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
இங்கே பாரு, எங்கெங்கே ஓடுது பாரு.
தெருநாய் குட்டி
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. உன்னை க்ளோஸ்அப்பில் வந்து எடுப்போமா? என்ன பண்ணுது சாருக்கு? பிச்சுக்குதோ? ம், ஏசிட்டா போதும், வந்துடுவா.
அதை கூட்டு போய் விடுமா.
சரி, கிளம்புவோம் இடத்துக்கு.